கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ஏசாயா புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 18வது 19வது வசனம். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும். இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு உங்கள் வாழ்க்கையில் புதிய காரியங்களை செய்வார். ரூத் தன் கணவனை இழந்து கைம்பெண்ணாக தன் மாமியோடு இஸ்ரவேலின் தேவனை நம்பி பெத்லகேம் வந்தாள். கர்த்தர் அவள் வாழ்வை புதிய வாழ்வாய் மாற்றினார். அவள் சந்ததியில்தான் இயேசு கிறிஸ்து பிறந்தார். உங்க வாழ்விலும் சில காரியங்களை இழந்து என் வாழ்வு அவ்வளவுதான், எல்லாம் முடிந்தது என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவராகிய இயேசு உங்க வாழ்க்கையில் புதிய காரியத்தை செய்வார், உங்களை ஆசீர்வதிப்பார். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமென்.